இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குவோர் மாலை முரசு செய்திகள் தொலைக்காட்சியின் படிப்போம் ஜெயிப்போம். உயர்கல்வியை தேர்ந்தெடுப்பதில் உள்ள சந்தேகங்களை தீர்க்கும் நிகழ்ச்சி தினமும் மாலை ஐந்து மணிக்கு.
திரு நித்தியானந்தம், இப்போ annamalai பதவிக்கு தான் ஆபத்து வந்திருக்கு இந்த கூட்டணிக்கு, அது ஒரு முக்கியமான ஒரு நிபந்தனையாக முன்வைக்கப்படுது அப்படின்னு. இப்போ தமிழக பாஜக தலைவர் இல்லை தமிழக பாஜகவில் ஏதாவது மாற்றங்கள் வரும்னு பார்க்கலாம்.
நெற்றிக்கண் நேயர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
ம்
அழுத்தம் கொடுக்கப்படுகிறதா என்பதாகத்தான் உங்களோட தலைப்பு.
ம்
எடப்பாடி அவர்களுக்கும் அழுத்தம் இருப்பதாக தெரியவில்லை, annamalai அவர்களுக்கும் அழுத்தம் இருப்பதாக தெரியவில்லை.
ம்
அதற்கான காரண காரியங்களை என்னால் விளக்கமாக சொல்ல முடியும் என்றாலும் சுருக்கமாக சொல்லுகிறேன்.
ம்
அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் பாஜக வேண்டாம் என்று சொன்னது கடந்த பாராளுமன்ற தேர்தலும் சட்டமன்ற தேர்தலும்.
ம்
அப்பொழுது கொடுக்கப்படாத அழுத்தம் இப்பொழுது புதிதாக ஏன் கொடுக்க போகிறார்கள்?
ம்
அதனால் பாஜகவுடைய அழுத்தம் எடப்பாடி அவர்கள் மீது கிடையாது.
சரி.
annamalai அவர்கள் நான் தொண்டனாக கூட வேலை செய்வதற்கு தயாராக இருக்கிறேன், ஒரே குறிக்கோள் திராவிட முன்னேற்ற கழகத்தை நாம் அப்புறப்படுத்த வேண்டும், அதற்கு யாரெல்லாம் துணை நிற்கிறார்களோ அவர்களோடு ஒத்துழைக்க நான் முழுமையாக ஒத்துழைக்க தயாராக இருக்கிறேன் என்று annamalai சொன்ன பிறகு தலைவராக அவர் இருப்பாரா, அவருக்கு மரியாதை இருக்குமா, அல்லது அவருடைய கூற்று அங்கே எடுபடுமா, அவர் அழுத்தம் கொடுக்கப்படுகிறாரா என்ற பேச்சுக்கே இடமில்லை.
ம் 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 இல்லை, அழுத்தம் கொடுக்கப்படுகிறதான்னு சொல்லப்படுவதற்கு ரெண்டு காரணம். ஒன்று, எடப்பாடி பழனிசாமிக்கு இரட்டை இலை வழக்கு, தேர்தல் ஆணைய வழக்கு உள்ளிட்ட நிறைய இடி, ஐடி உள்ளிட்ட எல்லா இந்த கவர்மெண்ட் ஏஜென்சிஸும் அவங்க மேலே பயன்படுத்த வாய்ப்பு இருக்குது, அதனால அந்த அழுத்தம் கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு பல அரசியல் விமர்சகர்கள் சொல்றாங்க. இந்த ஒரு விதமான அழுத்தம் இருக்கு, இது ஒன்று. இன்னொன்று, annamalai இருந்தா அதிமுக இல்லை எடப்பாடி பழனிசாமி உங்க கூட கூட்டணிக்கு வரமாட்டேன்னு ஒரு நிபந்தனை விதித்ததாகவும், அதன் காரணமாக மத்திய பாஜக வந்து annamalaiயை கொஞ்சம் இப்போதைக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லி விலக்கி வைப்பதற்கான வாய்ப்பு இருப்பதாகவும் சொல்லப்படுது. அந்த விதமான அழுத்தம், இந்த ரெண்டு அழுத்தத்தையும் தான் நான் உங்ககிட்ட கேட்கிறேன்.
annamalai அவர்களுக்கு எடப்பாடி அவர்கள் நிபந்தனை விதித்ததாக சொல்லப்படுகிற அழுத்தத்தை பற்றி நமக்கு தெரியாது, வெளியிலே வரவில்லை.
ம் ம்
ஆனால் இடி வருகிறது, ஐடி வருகிறது என்றெல்லாம் நீங்கள் சொல்வது கடந்த பாராளுமன்ற தேர்தலும் வரவில்லை, சட்டமன்ற தேர்தலிலும் வரவில்லை, தனியாகத்தான் அவர்கள் நின்றார்கள்.
ம்
அப்பொழுது வந்திருக்க வேண்டும் அல்லவா?
இருபத்தி நாலுல தனியா இருந்தாங்க, இருபத்தொன்னுல கூட்டணி.
ஆமாம், அப்பொழுதே வராத இடி இப்பொழுது வர வேண்டிய அவசியம் என்ன? அதை பயன்படுத்துவதற்கான அவசியம் என்ன இருக்கிறது?
ம் ரைட். அப்ப இதை இந்த கேள்வி இப்படி கூட கேட்கலாம்ல, இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் கள சமயத்துல எடப்பாடி பழனிசாமி அமித்ஷா போய் பார்க்காத ஒரு சூழல் இருந்துச்சு, இப்போ போய் ஏன் பார்க்கிறாரு?
அந்த கேள்விக்கு எடப்பாடி தான் பதில் சொல்லணும்.
ஏன்னா இதுக்கு மட்டும் எடப்பாடி கிட்ட நான் போய் கேட்கணும், நீங்க சொல்ல மாட்டீங்களா?
இல்லைங்க, அவர் வெளியில் வந்து சொல்லலைங்க. ஆனால் எனக்கு ஒரு தெளிவு கிடைக்கிறது, நான் உங்களுக்கு பகிர விரும்புகிறேன்.
என்ன தெளிவு? ஆ
ஒரு ஆங்கிலத்தில் சொல்வார்கள் சர்க்கம்ஸ்டன்ஷியல் எவிடன்ஸ் என்று சொல்வார்கள்.
சரி.
அதாவது வக்கீலுக்கெல்லாம் நல்லா தெரியும், சாட்சிகள் என்றால் சூழ்நிலை சாட்சிகள் என்ன இருக்கிறது என்று பார்த்து கூட தீர்ப்பு வழங்குவார்கள்.
ம் ம் சரி.
அப்படி சூழ்நிலை சாட்சிகள் என்ன சொல்லுகிறது என்று சொன்னால், தமிழக நலனை குறித்து உள்துறை அமைச்சரை சந்தித்து எடப்பாடி பேச வேண்டும் என்று சொன்னால் முன்கூட்டியே அவரிடத்தில் அனுமதி வாங்க வேண்டும்.
ஆ சரி.
அது ஊருக்கு தெரிந்த விஷயம்.
ம்
ரெண்டாவது, அவருடைய அலுவலகத்திலே சென்று பார்க்க வேண்டும்.
ம் ம்
அதுதான் அலுவல் முறை. ஆனால் அமித்ஷா அவர்கள் இங்கே வந்த பொழுது கூட கண்டுக்காத எடப்பாடி, காத்திருந்த போது கூட கண்டுக்காத எடப்பாடி, மோடி அழைத்தும் கூட அதை அலட்சியம் செய்த எடப்பாடி, இன்றைக்கு அமித்ஷா வீட்டிலே சந்திக்க வேண்டியது என்ன என்று சந்திக்கும் பொழுது, இது வீட்டிலே பேச வேண்டிய பொருள் அல்லவே, அலுவலகத்திலே பேச வேண்டியது அலுவல்.
ம் ம் சரி. என்ன காரணம்? அதான் என்ன காரணம் இருக்கும்?
அப்போ இந்த ஒரு சூழ்நிலை சாட்சியங்களை பார்க்கின்ற பொழுது எடப்பாடி அவர்கள் தன்னுடைய அழுத்தம் தனக்கே போட்டு வைத்திருக்கிறார்.
ஆ ம் எப்படி அவரே அவருக்கு அழுத்தம் போட்டு அமித்ஷா பார்க்க போவாரா?
ஆமாம், ஏன் ஏன் என்று சொன்னால் ஏன் என்று சொன்னால் அத்திக்கடவுல நடந்த சம்பவத்துக்கு பிறகு நம்முடைய
ஆ ம் ம் sengottaiyan.
sengottaiyan அவர்களுடைய நடத்தையில் அவருக்கு சற்று அச்சம் வந்திருக்கிறது. இப்படி வேற யாராவது பண்ணியிருந்தால் உடனே கட்சியை விட்டு நீக்கியிருப்பார்.
சரி சரிங்க. sengottaiyan அத்திக்கடவு அவிநாசியில புகைப்படம் போடலன்னா அது உட்கட்சி பிரச்சனை இல்லை, அதுக்கு எதுக்கு டெல்லியில போய் அமித்ஷா பார்க்கணும்?
ஆமாம், அந்த உட்கட்சி பிரச்சனை அவரை சென்று முன்னாள் அமைச்சர்கள் சந்திப்பது, எம்எல்ஏக்கள் சந்திப்பது, இப்படி பலவாறாக நடந்து கொண்டிருக்கிறது.
சரிங்க, நீங்க என்ன வேணா சொல்லுங்க, அது உட்கட்சி பிரச்சனை இல்லை, அதுக்கு எதுக்கு டெல்லியில போய் அமித்ஷா பார்க்கணும்?
இருங்க, இந்த உட்கட்சி பிரச்சனையால் கட்சி தன்னை விட்டு போய்விடுமோ என்ற அச்சத்திலே அதற்குள்ளாக பேச்சுவார்த்தை முடித்துக்கொண்டு கூட்டணியை ஏற்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்திற்காக போயிருக்கலாம். அதுதான் அழுத்தம் கூடுதலாக எடப்பாடிக்கு இருக்கிறது. bjp அழுத்தம் கொடுக்கவில்லை. ஏனென்றால் bjp யினுடைய தலைவர் வீட்டிற்கு இவர் சென்றிருக்கிறார்.
சரி,
அதுதான் விஷயம். அது அண்டர்லைன் that.
அப்ப sengottaiyan அவரா முன் வந்து டெல்லி போய் பார்த்துட்டு பார்த்துட்டு வராரு.
புரியுது? sengottaiyan பார்த்ததுக்கான யாருமே சரியான, இப்போ புகழேந்தி அவர்கள் சொன்னது போல யாருமே அதுக்கான ஒரு சின்ன ஒரு படம் கூட போடலையே.
ம் அது எப்படிங்க படம் போடுவாங்க?
பின்ன அப்புறம் அப்புறம் எதை நம்ப சொல்கிறீங்க?
வெளிப்படையான சந்திப்புன்னா இல்ல. ம் அவரு
இன்றைய ஊடகங்களை நம்ப சொல்கிறீங்களா?
ஓ அப்ப sengottaiyan அப்ப sengottaiyan வந்து
இன்றைய இன்றைய ஊடகங்களை முழுமையாக நம்புவேன் என்று ஒரு தமிழன் ஒத்துக்குவானா சொல்லுங்க?
ம் சரி, நீங்க நம்மளன்னா அதுக்கு ஒன்றும் பண்ண முடியாது.
பொழுதுபோக்குக்காக அவர்கள் ஏதோ எழுதுவார்கள், நாம் படிப்போம், அவ்வளோதான்.
ம் இப்போ பொழுதுபோக்குக்கு தான் நீங்க வந்து பேசிக்கிட்டு இருக்கீங்களா?
ஒரு நாவல் படிக்கிற மாதிரி படிக்கலாம்.
பொழுதுபோக்குக்கு தான் நீங்க வந்து பேசிக்கிட்டு இருக்கீங்களா?
நான் பேசுவது என்னுடைய இந்துத்துவ கொள்கையை பறைசாற்றுவதற்கு எனக்கு ஒரு மேடை கிடைத்திருக்கிறது, அதற்காக பேசுகிறேன்.
ஆ இல்லை, அதை பொழுதுபோக்கான்னு கேட்குறேன் நான். சரி, இப்போ எல்லாருக்கும் அந்த நோக்கம் இரு இல்லை இல்லை நித்யானந்தம், யாரும் இங்கே பொழுதுபோக்கெல்லாம் பண்ணலை.
அதுக்காக உங்களுக்கு நன்றி சொல்கிறேன்.
இவ்வளவு இவ்வளவு எல்லாரும் வந்து வெட்டியா பேசுறதுக்கெல்லாம் இங்கே ஒன்றும் மேடை அமைச்சு கொடுக்கல.
இல்லை இல்லைங்க, நான் சொல்லக்கூடியது எழுத்து ஊடகங்கள் மற்றது.
சரி, நான் என்ன சொல்றேன், சரி இல்லை ம்
சரி, அது அது போகட்டும். இப்போ எடப்பாடி அவர்களுடைய நிலைமையை நீங்கள் சற்று சிந்தித்து பாரு.
போற போக்குல ஐயா ஒரு இதை சொல்லிட்டாரு, அதாவது வாழைப்பழத்துல ஊசி ஏற்றுவாங்கன்னா
என்னது
ஐயா ஐயா அக்னீஸ்வரன் அக்னீஸ்வரன்
ஐயா வெண்ணெயில ஊசி ஏத்துறாரு, இந்துத்துவா கருத்துக்களைன்றாரு. ஆனா ஆரம்பத்துல நெற்றிக்கண்ணுக்கு நன்றி சொல்றாரு. எப்படி எனக்கு புரியல.
இல்லைங்க, அவர் இந்துத்துவவாதி தானங்க, என்னங்க சந்தேகம்
அக்னீஸ்வரன்
ஏங்க
உங்களுக்கு?
கொஞ்சம் குறுக்க இங்க பாருங்க, என்ன ஏன் அக்னீஸ்வரன்
நீங்க விவாதத்துல இந்துத்துவா கருத்து ஆன்மீக சொற்பொழிவுனா பேசலாம், இது
ம்
அக்னீஸ்வரன்
அரசியல் கருத்துங்க.
சரிங்க, இந்துத்துவ அரசியலே பேசுறாருங்க, ஏன் உங்களுக்கு சிக்கல்?
ஏங்க ஏங்க இந்த மாதிரி ஏங்க விஜய் மாதிரி குறுக்கு சாலி ஏங்க ஓட்டுறீங்க?
விடுங்க. ஏங்க சம்பந்தம்லாம் விஜய்.
ஆ
அவருக்கு ஏங்க ஒய் பிரிவு நீங்க கொடுக்குறீங்க?
சரி
இல்லை, அது வைப்பறிவு கொடுப்பதற்கு அது இன்டெலிஜென்ஸ் என்ன சொல்லுதோ அதுதான், நமக்கு அதை பற்றி தெரியாது.
சரி, ரைட், ஓகே ஓகே,
கேட்காதவருக்கெல்லாம் கொடுக்குறீங்க.
ஐயா குறுக்கு சால் ஓட்டாதீங்க ஐயா.
சரி, சொல்லுங்க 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 சொல்லுங்க.
சரி, நான் நிறுத்திக்கிறேன்.
எந்த மாதிரி பிரதமர்ஜி தமிழ்நாடுனா என்ன அலர்ஜி அப்படின்னு அவர் கேட்குறாரு.
ம் ம் ம்
ஆ நீங்கள் எல்லாம் கேட்டிருப்பீங்க. எந்த மாதிரியான ஒரு மாடுலேஷன், எப்படி ஒரு டெலிவரி அந்த ஸ்கிரிப்டை.
ம் ம்
அது மட்டுமா, என்னென்னமோ பேசினார் அவர்.
சரி, ஓகே, இன்னைக்கு தலைப்புக்கு வந்துடலாம். சொல்லுங்க உங்களுடைய.
தமிழ்நாடை கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணணும் அப்படின்னு அட்வைஸ் கொடுக்குறாரு. பல தலைவர்களுக்கு தண்ணி காட்டின இடம் தமிழ்நாடுன்றாரு.
ம்
அப்படி தண்ணி பல தலைவர்களுக்கு காட்டின உங்களுக்கே பக்கத்தில் இருக்கிற கர்நாடகா உங்கள் இந்தி கூட்டணி அரசு தண்ணியே காட்ட மாட்டேங்கிறான் ஜி விஜய்ஜி, அதை கொஞ்சம் கேளுங்க ஜின்னு கேட்கலாம் இல்லையா?
அங்க யார் ஆட்சியில இருந்தாலும் தண்ணி கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
டூ ஜி என்ன ஆச்சு ஜின்னு அப்படி பேசக்கூடாது.
bjp இருந்தாலும் காங்கிரஸ் இருந்தாலும் அதான நிலைமை.
ஆமாம், அப்படி பேசக்கூடாதுங்க.
தமிழ்நாட்டுக்கு தண்ணி வருதா?
அதனால் குறுக்கு சால் ஓட்டாதீங்க.
சரி, ரைட், வாங்க, நீங்க தலைப்புக்கு வாங்க.
விஜய்ஜி பேசுகிற மாதிரி இருக்கே, புரியுதுங்களா?
நித்தியானந்தம் வாங்க. ம்
அதனால் மௌனமாக இருக்கிறாரே நம்முடைய sengottaiyan என்றால், sometimes silence is more powerful than words என்றார்கள்.
ம் ம் சரி,
சொற்களை காட்டிலும் மிக வலிமையானது சில நேரங்களிலே அமைதி காப்பது.
ம் ம் ஓகே,
அந்த அமைதியை காட்டிக் கொண்டிருக்கிறார் என்பதாகத்தான் நான் கருதுகிறேன்.
சரி. இந்த அமைதிக்கு என்ன நோக்கம், என்ன இலக்கு இருக்கும்? இந்த அமைதி எதுக்காக அமைதி?
என்ன இலக்கு என்று சொன்னால், அவர் எம்ஜிஆர் காலத்திலிருந்து இருக்கக்கூடிய ஒரு senior most member of Anna Dravida Munnetra Kazhagam.
சரி
செ sengottaiyan பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அவ்வளோ சீனியர்னு பார்த்தா முனுசாமி அவர்களை வேணால் சொல்லலாம், வேறு யாரும் சொல்லவே முடியாது.
சரி, ரைட்.
அப்படிப்பட்ட ஒரு சீனியர் மோஸ்டாக இருக்கக்கூடியவரை இவர்கள் சரியான மரியாதை கொடுக்கவில்லை என்ற ஏக்கம் அவருக்கு இருக்கலாம். அதுவரை வாயை திறக்காமல் இருந்தார்.
என் எனக்கு நினைவு தெரிஞ்சு நான் நான் சரியாக சொல்கிறேன்னா, அவர் எம்ஜிஆர் அவர்கள் இருக்கிற வரைக்கும் அவர் எழுபத்தேழுலேருந்து எம்எல்ஏனாலும் அமைச்சராக்கலை. சரி, ஜெயலலிதாவும் முதல் டேர்மில் அமைச்சராக்கலை, ரெண்டாவது டேர்மில் தான் அமைச்சராக்குறாங்க. ரெண்டாயிரத்தி பதினாறுலேயே அவர் அமைச்சராக்கலை.
அவர் அமைச்சராக்கலைங்க.
சரிங்களா?
சீனியர் தப்பா சொல்றாரு.
ரைட்.
திரு பொன்னையன், திரு செம்மலை, திரு தனபால்,
இல்லை இல்லை இல்லை, அவர் ஒரு கட்சி ஆரம்பிச்சதுலேருந்து இருப்பாருன்னு சொல்லி சொல்லுவார் அவர்.
பிறகு திரு sengottaiyan, சீனியர் மோஸ்ட்
சரி சரி, ஓகே. ம்
அப்படி
மினிஸ்டர்ஸ்.
ஆ
அப்படி sengottaiyan அமைச்சராக்கவில்லை எம்ஜிஆரோ ஜெயலலிதாவோ என்று சொன்னால் எடப்பாடியை கூட ஆக்கவில்லை, ஓபிஎஸ்ஐ தான் ஆக்கினார்.
ஆ ம் அப்படி பார்த்தா எடப்பாடி தானேங்க இன்னைக்கு அவருக்கு, அப்படி பார்த்தா எடப்பாடி அவருக்கு ஒரு நல்ல போர்ட்ஃபோலியோ கொடுத்தானே வச்சிருந்தாரு, நல்ல மரியாதை தானே கொடுத்துருந்தாரு.
அவரைத்தான் நீங்கள் தலையிலே எடுத்துக்கொண்டு ஆட வேண்டும். இல்லைங்க, இரண்டு மூன்று முறை வாய்ப்புகள், இரண்டு மூன்று முறை வாய்ப்பு கிடைக்கும் போது மாற்றியாவது பார்க்கலாம், அது வந்து தற்காலிகம் தானே என்று சொல்லி கூட வேறு ஒருவரை ஜெயலலிதா அம்மையார் தேர்ந்தெடுக்கவில்லை, ஓபிஎஸ்ஐ தான் தேர்ந்தெடுத்தார்கள்.
ம் சரி. ம்
நீங்கள் சொல்வது போல் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நடந்து கொள்ளுமானால் ஓபிஎஸ்ஐ தான் பொதுச் செயலாளராக்கி தலைமையில் எடுத்துக்கொண்டு ஆடியிருக்க வேண்டும்.
ம் ம்
ஆனால் அதை செய்யவில்லை.
ம்
அம்மையார் நம்முடைய சசிகலா அம்மையார் அவர்கள் பரிந்துரையின் பேரிலே அவர்களாக கொண்டு வந்த முதலமைச்சர் தான் எடப்பாடி.
சரி,
எல்லோரும் முதுகிலே குத்தப்பட்டார்கள், எல்லாம் சென்று விட்டது.
ம்
இப்பொழுது கூட்டே இல்லை என்று சொன்னவர் டெல்லியிலே சென்று கூட்டுக்காக பேசினாரா இல்லையா என்று தெரியவில்லை என்று சொன்னாலும் கூட நான் முன்னரே குறிப்பிட்டது போல அவர் வீட்டிலே சந்தித்த காரணத்தினால் இது வெறும் சால்ஜாப்பாக தமிழக நலன் என்று சட்டமன்றம் நடக்கின்ற போது அவசர கதியிலே போய் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை.
ரைட் ம் ம் அப்ப ம்
ஆனால் அதை சொல்லியிருக்கிறார். அதற்கு காரணமாகத்தான் சொல்லியிருக்கிறார். சந்தித்தது கூட்டணி குறித்து தான் என்பது என்னுடைய அனுமானம்.
ம் சரி.
அது மட்டுமல்ல, annamalai அவர்கள்
அப்ப பாஜக தரப்புல இருந்து இல்ல அமித்ஷா தரப்புல இருந்து எந்த அழுத்தமும் கிடையாது. sengottaiyan உடைய அந்த உரசல் விரிசல் காரணமாக இவர் டெல்லி சென்று பார்த்து விட்டு வந்திருக்கிறார் அப்படி சொல்றீங்க.
அமித்ஷா அவரிடத்திலிருந்து ஒரு செய்தி மட்டும் நாட்டு மக்களுக்கு கொடுத்திருக்கிறார்.
ரைட், தொடர்ந்து பேசலாம்.
சந்தித்த பிறகு இங்கே வர இருக்கின்ற ஆட்சி நிச்சயமாக தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி என்ற ஒரு செய்தியை மட்டுமே கொடுத்திருக்கார்.
ஓகே.
எந்த அழுத்தமும் அவர் கொடுக்கல. நான் சுருக்கமாக சொல்கிறேன், அரசியல் கட்சிகள் கூட்டணி சேர்வதும் பிரிவதும் என்பது புதிதான விஷயம் அல்ல.
ம் ம் ம்
இவர்களுக்கு அன்றைக்கு அப்படி பேசினார்களே, இன்றைக்கு ரோஷம் இல்லையா என்று கேட்பது நியாயமாகாது. ஏன் என்று சொன்னால், ஒரு சிறிய எடுத்துக்காட்டு சொல்ல வேண்டும் என்று சொன்னால், இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணி அப்படியே அங்கூரம் வச்சு நிற்கிற மாதிரி நிற்கிது. இதே கூட்டணியிலே இருந்தவர்கள் ஐந்து கட்சி கூட்டணியாக மக்கள் நல கூட்டணியிலே இருந்து என்னென்ன விமர்சனத்தை திமுக மீது வைத்தார்கள் என்பது நமக்கு தெரியும்.
ஆறு கட்சி கூட்டணியா இருக்கு. ம்
ஆனால் இன்றைக்கு ஒற்றுமையோடு ஜெல் போட்டு ஒட்டிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் அது சாத்தியம் உண்டு அரசியலில்.
ம்
அது மாதிரி எடப்பாடி அன்றைக்கி அப்படி சொன்னாரே, எடப்பாடி இன்றைக்கி இப்படி சொன்னாரேன்னா சேருவதற்கான எல்லாமே இருக்கிறது.
ம்
வேங்கை வயலில் இப்படி ஆகிப்போச்சுன்னா தோழமை சுட்டுன்னு சொல்லக்கூடியவங்க கூட இன்னும் அந்த கட்சியில் ஒட்டிக்கிட்டு தான் இருக்காங்க அந்த கூட்டணியில்.
ம்
ஆக கம்யூனிஸ்ட் இன்றைக்கு போராடி கொண்டிருக்கிறது எதிர்த்து, அதுவும் அந்த கூட்டணியில் தான் இருக்குது.
ம்
கூட்டணிக்குள்ளே இருந்து கொண்டே தங்களுடைய எதிர்ப்பை காட்டுகின்ற ஒரு கூட்டணியை நாம் பார்க்கிறோம்.
ம்
கூட்டணிக்கு வெளியிலே எதிர்ப்பை காட்டியவர்கள் ஒன்று சேர்வதை விமர்சிக்கிறோம்.
ம்
இது எந்த மாதிரியான முரண்பாடு?
இல்ல, விமர்சனம் இல்ல, கேள்வி எழுப்பப்படுகிறது உங்களை நோக்கி, அவ்வளவுதான்.
ஆமாம், அந்த கேள்விகள் எங்கிருந்து வருகிறது?
ம்
கூட்டணிக்குள்ளே இருந்தே விமர்சிக்கிறார்கள், கேள்வி கேட்கிறார்கள்.
ம்
அதை பற்றி நாம் கவலைப்படுவது கிடையாது. கூட்டணி இல்லை, வெளியே இருக்கிறார்கள், அவர்கள் விமர்சனம் செய்யத்தான் செய்வார்கள்.
ம் ம்
ஒன்று சேர்ந்த பிறகு அந்த விமர்சனம் எல்லாம் மறைந்துவிடும்.
ம்
ஓட்டு தான் கணக்கு. கொள்கை கூட்டணியாக நடக்கிறது, ஓட்டு கூட்டணி தான் எல்லா இடங்களையும் நடக்கிறது.
ம் சரி.
அதனால் தேர்தல் கூட்டணி என்பதை நாம் மனதில் வைத்து கொண்டு தான் நாம் செயல்பட வேண்டும்.
ம் ம்
அதனால் திமுகவோடு சேர்ந்தால் அது அலங்கார கூட்டணியாகவும், அண்ணா திமுகவோடு சேர்ந்தால் அது அலங்கோல கூட்டணி என்பது விமர்சிப்பது என்பது நம்மால் ஏற்றுக்கொள்ள முடியாதது, நடுநிலைமைக்கு மாறானது என்ற கருத்தோடு இந்த இறுதி சுற்று நான் முடிச்சுக்கிறேன். இறுதி ஒரே ஒரு வரியில், எடப்பாடி அவர்கள் இந்த கூட்டணிக்கு ஏற்றுக்கொள்ளவில்லை என்று சொன்னால் அண்ணா திராவிட முன்னேற்ற கழக இரண்டாம் கட்ட தலைவர் மூணாம் கட்ட தலைவர்கள் இந்த கூட்டணிக்கு தயாராகத்தான் இருந்து கொண்டிருக்கின்றார்கள்.
முடியும் முடியும் முடியும்.
எடப்பாடி அல்லாத அண்ணா திராவிட முன்னேற்ற ஒன்றுபட்ட அண்ணா திமுகவுடன் பாஜக கூட்டணி இருந்து தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு அமையும் என்று நான் தெள்ளத் தெளிவாக இங்கே கூற
முடிஞ்சா சொல்லி முடி சொல்லி முடிஞ்சா எடப்பாடி ஏடிஎம்கே
இப்ப எவ்வளவு
விரும்புகிறேன்.
ஒண்ணு இது ஒண்ணு இது ஒண்ணு அத்வானியை வெளியேற்றி விட்டுட்டு ஓரம் கட்டிட்டு இவங்க ரெண்டு பேரும் வந்தது மாதிரி கிடையாது அண்ணா திமுக.
கான்பிடண்டா சொல்றீங்க. எவ்வளவு நன்றி
இது திராவிட கட்சி.
நன்றி நன்றி.